இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நம்முடைய பிதாக்கள் துரோகம் பண்ணி நம்முடைய தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து அவரை விட்டு விலகி தங்கள் முகங்களை கர்த்தருடைய வாசஸ்தலத்தை விட்டு திருப்பி அதற்கு முதுகு காட்டினார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நம்முடைய முன்னோர்கள் அநேகர் கர்த்தருக்கு பின் செல்வதற்கு பதிலாக கர்த்தரை விட்டு விலகுகின்ற காட்சி, கர்த்தருக்கு துரோகம் பண்ணுகிற காட்சியை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பொல்லாப்பானதை செய்ததின் நிமித்தமாய் கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருவதையே நிறுத்திவிட்டார்கள் என்பதை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகின்ற இந்த அனுபவத்திலே நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு அல்லது ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக, ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள், அதை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்ற கற்பனையை நாம் கை கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திற்கு வரவில்லை என்றால் நாம் கர்த்தரை விட்டு விலகி கர்த்தருக்கு துரோகம் பண்ணுகிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நான் ஆண்டவருக்கு முதுகை காட்டுகிற ஒரு நபராக காணப்படுகிறோம் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. விசுவாச வாழ்க்கையிலே இன்றைக்கும் நாம் பார்க்கின்ற ஜனங்களை பார்த்தால் சில வருடத்துக்கு ஒரு முறை கர்த்தருக்கு முன்பதாக முகத்தை காட்டும்படியாய் வருகிற பழக்கத்தை நாம் பார்க்கிறோம். ஆலய பிரதிஷ்டை பண்டிகை, அதை விட அசன பண்டிகை என்று மாத்திரம் வருகிற நபர்களை நாம் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, எப்போதாகிலும் பண்டிகைக்கு வருகிற நபர்களை நாம் அறிந்திருக்க முடியும்.
மற்ற எல்லா நாட்களிலும் இவர்கள் ஆண்டவருக்கு முதுகை காண்பிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. காரணம் என்னவென்றால், அவர்கள் பொல்லாப்பை செய்து அக்கிரம செயல்களை செய்து கர்த்தரை விட்டு விலகி நடக்கிறபடியினாலே முன்னோர்களைப் போலவே கர்த்தருக்கு துரோகம் பண்ணினார்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய கற்பனையின்படி நான் ஆறு நாட்கள் வேலை செய்து பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறேனா? அல்லது சில பரிசுத்த ஆலயங்களிலே அனுதினமும் காலை மாலை ஆராதனை உண்டு, அதிலே நான் நித்தமும் கர்த்தருக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறேனா என்பதை குறித்து சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சில ஆலயங்களை பார்த்தால் பரிதாபம். காணிக்கை எண்ணுகிற அந்த நேரத்திலே மாத்திரம் வருகிற நபர்கள் உண்டு. இவர்கள் எல்லாரும் கர்த்தருக்கு துரோகம் பண்ணி கர்த்தரை விட்டு விலகி ஒருவேளை ஆண்டவருக்கு முதுகை காட்டுகிறவர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அப்படிப்பட்டவர்கள் மீது தேவ கோபாக்கினை வரும் என்று நாம் வார்த்தையிலே வாசிக்க முடியும். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவரை நித்தமும் நோக்கி பார்க்கிற ஒரு நபராக இருக்கிறேனா? நான் கர்த்தருக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? குறிப்பாக பரிசுத்த ஆலயத்திலே நான் எப்பொழுதெல்லாம் மணியோசை கேட்கிறதோ அப்பொழுதெல்லாம் நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்லுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி நாம் பரிசுத்தத்தோடு கூட செயல்படவில்லை என்றால் நான் ஆண்டவருக்கு துரோகம் பண்ணுகிறேன், கர்த்தரை விட்டு விலகி பொல்லாப்பானதை செய்கிறேன், கர்த்தருடைய கோபம் வரும் என்று வார்த்தை சொல்கிறது. நம்மை ஒரு விசை பரிசுத்த ஆண்டவரோடு கூட உடன்படிக்கை செய்து கொண்டு நம்மை புதுப்பித்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே கடந்து வருவோம். கர்த்தர் உங்களுக்கு வார்த்தைகளை கொடுப்பார். கர்த்தர் உங்களை சரியாய் நடத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜனமாய் காணப்படுவீர்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும், வெளியே நிற்பானேன் என்ற வசனத்தின்படியே மகா பரிசுத்த ஆலயத்திற்குள்ளே கடந்து வாருங்கள். ஆலயத்தின் நன்மை, ஆலயத்தின் சம்பூரணம் உங்களை நிரப்பிக் கொண்டே இருக்கும். நீங்கள் கர்த்தரை மாத்திரம் விட்டு விலகி ஒருவேளை துரோகம் பண்ணாதிருங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.